Art of war is art of deception. அதாவது சண்டையின் ஒரு பகுதியானது எதிரியை நம்ப வைப்பது. எந்த ஆயுதம் இல்லாமல் இருந்த அப்பாவி மக்களை கொன்னீங்களோ அதே மாதிரி உங்களை எந்த ஆயுதம் இல்லாமல் படுத்துட்டு இருக்கிற உங்களோட தீவிரவாதிகளை அவர்கள் நினைக்கும் இடத்துக்கு அனுப்புவது எங்கள் கடமை என்று இந்திய இராணுவம் கருதியது. 26 உயிர்கள், அதாவது 2008க்கு அப்புறம் அதிகமான சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ், பொதுமக்களை கொன்ற ஒரு சம்பவமானது இதுதான். பிரதமரோட செயல்பாடுகள் ரொம்ப சப்புலாக இருந்திருக்கு, ரொம்ப அமைதியாகவும் இருந்திருக்கு, அதே சூழ்நிலையில ரொம்ப கால்குலேட்டடாகவும் இருந்திருக்கு. வெஞ்சன்ஸ் is served gold அப்படின்வாங்க. asim munir என்ன சொன்னார்? இந்துக்களும் முஸ்லிம்களும் அதனால் வேறு, இதனால் வேறு, இது இது அதால் அதால், என் நாட்டில் தேவையில்லாத பிரச்சனையை நீ ஏற்படுத்த நினைத்தால் நீ பிரச்சனையில் சிக்கிக்கொள்வாய் என்பதற்கு இது ஒரு நிதர்சனமான உண்மையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். It's a one form of psychological warfare. உலக நாடுகளிடையே நாம் செய்தது சரி என்று நாம் நம்மை காட்டிக்கொள்ள வேண்டும் என்றால், யார் இந்த தாக்குதலை செய்தார்களோ அவர்களை நாம் பழிவாங்கினோம் என்று உலகத்துக்கு நாம் எடுத்துக்கூற விதமாக இதை செய்துள்ளோம். அந்த தாக்குதலானது எவ்வளோ ஏரியா, எவ்வளோ விரிந்திருக்கு பாருங்க. பாவல்பூர் எங்க இருக்கு, கிட்டத்தட்ட முசாஃபராபாத் எங்க இருக்கு, இத்தனை பகுதிகளில் துல்லியமா தாக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன்னா, அப்போ இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல பண்ண ப்ரிப்பரேஷன் இல்லை. இந்த தாக்குதல் நடந்த விதமானது இந்தியா வந்து எங்க எல்லைக்குள் நுழைந்து விட்டார்கள், அத்துமீறி விட்டார்கள் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு பழிச்சொல் சொல்லக்கூட வழி இல்லாமல் செய்து விட்டோம். ஸோ இப்போ பாகிஸ்தான் வந்து பதிலடிக்க நம்ம எல்லைக்குள்ள நுழைஞ்சாங்கடான்னா அப்போ அவங்கள அடிக்கிறதுக்கு அவங்களே நம்மளுக்கு சான்ஸ் கொடுக்குற மாதிரி ஆயிடும். அவர்களை ஏவி விடும் இராணுவம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது என்பது அடுத்த கட்டம். அதை இப்போ நாம் கவனித்துக் கொண்டு இருக்கிறோம். அவர்கள் எதை செய்தாலும் உலக நாடுகள் அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருப்பார்கள். இப்போ அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு லிமிடெட் ஆப்ஷன்ஸ் தான் இருக்கு. ஸோ முழு நேர போரா மாத்த போறாங்களா, இல்ல இது அணு ஆயுத போரா மாத்த போறாங்களா, இல்ல இந்தியாக்குள்ள அத்துமீறி தாக்க போறாங்களா, எது பண்ணாலும் பழி பாகிஸ்தான் மீது விழுமே தவிர்த்து இந்தியா தப்பு செய்த நாடாக இருக்காது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு நிரஞ்சன் அவர்கள். வணக்கம் சார்.
ஜெய்ஹிந்த், வணக்கம்.
ஜெய்ஹிந்த் சார். நேற்று நம்ம இந்திய ராணுவம் பகல்காம் தாக்குதலுக்கு சரியான பதிலடி ஆபரேஷன் செந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடைப்பட்ட நாட்கள் இந்தியாவில் பகல்காமில் தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா பயங்கரவாதிகள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் பயங்கரவாதிகளை நோக்கி தேடுதல் வேட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை தான் இந்திய ராணுவம் கிரியேட் பண்ணாங்க. இப்படி ஒரு துல்லிய தாக்குதல் நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அறிகுறிகள் இருந்தாலுமே இவ்வளோ கூடிய சீக்கிரத்தில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா 25 நிமிடங்கள்ல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எப்படி இருந்திருக்கும்? குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கப்பற்படை அப்பப்போ வந்து ஒரு ஹிண்டு மாதிரி கொடுத்தாங்க, அவங்க தான் தாக்குதல் நடத்த போகிற மாதிரியும் அங்கே நிறைய பயிற்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். ஆனாலுமே இது ஒரு முப்படை தாக்குதலாக நடந்திருக்கு. இதை முப்படை தாக்குதல் அப்படின்னு இப்ப நான் ஏன் சொல்கிறோம், அதை நீங்கள் கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
Art of war is art of deception.
ம்.
அதாவது சண்டையின் ஒரு பகுதியானது எதிரியை நம்ப வைப்பது, அது போர் தந்திரம்.
ம்.
அவன் நம்பிய இடத்தில்தான் நாம் தாக்க வேண்டும் என்று ஒரு கட்டாயம் இல்லை.
ம்.
ஸோ அவன் எதிர்பாராத இடத்தில் நாம் தாக்குதல் நடத்தும் போது அந்த சர்ப்ரைஸ் எலிமெண்ட் என்பது நம் கையில் இருக்கும்.
நான் ஒரு புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ வந்து நம்ம 9 இடங்கள்ல தாக்கியிருக்கோம். இப்போ பாகிஸ்தான் எந்த ஒரு அனுமானத்துல இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு?
நம்ம வந்து இன்னைக்கு அந்த ட்ரில் பண்ணுறதா இருந்தோம், டிஃபென்ஸ் ட்ரில் பண்ணுறதா இருந்தோம், civil defence drill.
ஆமா. ம். Yes sir.
அதை தொடர்ந்து பாகிஸ்தானோட முன்னாள் இந்திய தூதரக அதிகாரி அப்துல் பாசித் அவர் வந்து பாகிஸ்தான் டிவி சேனலுக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் தெரிவித்தது என்னவென்றால், எனக்கு தெரிந்து மே 9ஆம் தேதிக்கு அப்புறம் இந்தியா வந்து ஏதோ ஒரு விஷயம் செய்ய போகிறது, அவர்களிடமிருந்து நாம் ஒரு தாக்குதலை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அது 9ஆம் தேதி இல்லை சாமி, 7ஆம் தேதியே, அதாவது 6-7க்கு நடுவில் நடுநிசி ராத்திரியில் நீங்கள் எப்படி எதிர்பாராத விதமாக எந்த ஆயுதம் இல்லாமல் இருந்த அப்பாவி மக்களை கொன்னீங்களோ அதே மாதிரி உங்களை எந்த ஆயுதம் இல்லாமல் படுத்துட்டு இருக்கிற உங்களோட தீவிரவாதிகளை அவர்கள் நினைக்கும் இடத்துக்கு அனுப்புவது எங்கள் கடமை என்று இந்திய இராணுவம் கருதியது. அதை நிறைவேற்றியும் உள்ளோம். So that is called element of surprise.
Okay. எதிர்பாராத விதத்துல நம்ம தாக்கியிருக்கோம். பிரதமர் அவர்களுடைய பாடி லாங்குவேஜுமே பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைதியா இருக்காரு. அதுக்கு பின்னாடியும் பல காரணங்கள் இருக்கிறதா கூறப்படுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது கத்தி கூப்பாடு போட்டு ஆக்ரோஷமாக பேசி இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக்கி அப்படி பண்ணுறதால உலக நாடுகளின் கவனிப்பு இந்தியா பக்கம் திரும்பும். அவர் உலகத்தால் போற்றும் ஒரு தலைவர், உலக நாடுகள் இடையே அவருக்கென்று ஒரு தனி மரியாதை உள்ளது. இந்தியாவிலும் பல பிரதமர்கள் இந்த நடு காலகட்டத்தில் இருந்த போதும் இது மாதிரி மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவராக விளங்கக்கூடிய ஒரு பிரதமர். 26 உயிர்கள், அதான் 2008க்கு அப்புறம் அதிகமான சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ், பொதுமக்களை கொன்ற ஒரு சம்பவமானது இதுதான். அவர் கண்காணிப்பில் அவர் பிரதமராக இருக்கும்போது நடந்தது என்றால் அதை அவர் பார்த்து கொண்டு இருப்பார் என்று நாம் நினைத்தால் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நம்ம அவரை ஒழுங்காக புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். ஸோ modi யின் அதாவது புயலுக்கு முன்னே அமைதி, பின்னேயும் அமைதி தான். இது முன் புயலை அடிக்கிறதுக்கு முன்னால் இருந்த அமைதி என்று தான் நாம் கருத வேண்டும். இப்பயும் அமைதியாக தான் இருக்கார் அவர். அட்டாக் பண்ணி முடித்த பிற்பாடு நம்மளோட சேட்டலைட் மிஷின்ஸை பற்றி பேசினாரே தவிர்த்து, ஏன்னா அவ்வளோ பேரை கொன்னுட்டோம், இவ்வளோ பேரை கொன்னுட்டோம், அவர் மாறு தட்டிக்கல. யாருக்கு அந்த ஒரு அங்கீகாரம் போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு அந்த அங்கீகாரத்தை சேர்த்து விட்டார்.
இந்த பேர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அது இருந்தது ஆப்ரேஷன். அது வந்து நிறைய பேர் விளக்கமாக சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே அந்த பேருக்குமே அந்த பேரை கட்டமே நிறைய நெகிழ்ச்சி ஏற்படுது.
நிகழ்ச்சி ஏற்பட்டது, அவர்கள் மனசுக்கு ஒரு நிம்மதி ஏற்பட்டது. ரெண்டாவது, அந்த முழு அதனால் அந்த இந்த தாக்குதல் மூலம் கிடைக்கக்கூடிய முழு அங்கீகாரத்தையும் அந்த என்ன சொல்றது, அந்த மக்களிடம் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நற்பெயரையும் யாருக்கு கொடுத்தாரு? கொடுக்க வேண்டியவங்களுக்கு. நான் பண்ணேன்னு சொல்லலை, அவர் முப்படைகளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை முப்படைகளுக்கே கொடுத்து விட்டார். நாட்டை யார் காக்கின்றனரோ, நாட்டிற்காக யார் உயரிய தியாகம் செய்கின்றனரோ அவங்களுக்கு கொடுத்துட்டார், அவர் எடுத்துக்கல. ஸோ பிரதமரோட செயல்பாடுகள் ரொம்ப சப்புலாக இருந்திருக்கு, ரொம்ப அமைதியாகவும் இருந்திருக்கு. அதே சூழ்நிலையில் ரொம்ப கால்குலேட்டடாகவும் இருந்திருக்கு. வெஞ்சன்ஸ் is served gold அப்படின்வாங்க. அதாவது நம்ம ஒரு வன்மத்தை கூட, டேய் நான் உன்னை கொன்னுடுவேன் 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 10 வாட்டி சொல்லக்கூடாது.
அதை பாகிஸ்தான் பண்ணாங்க. எங்களுக்கு தண்ணி அனுப்பலைன்னா நாங்கள் அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்.
இது பண்ணுவோம், அது பண்ணுவோம், அப்படி அடிப்போம், இது அடிப்போம், நாங்கள் எங்ககிட்ட 1/4 கேஜி குண்டு இருக்குது, அரை கேஜி குண்டு இருக்குது, குண்டு மணி வச்சுட்டு கூட ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் நம்ம பிரதமர் இது மாதிரி தேவையில்லாத எந்த பேச்சையும் பேசலை.
பொறுத்திருந்தார், சமயத்துக்காக வெயிட் பண்ணார். தக்க சமயத்தில் சிறந்த வகையில் இதை யாரால் செய்ய முடியுமோ அதை அவர் கொண்டு செய்ய வேண்டும் என்று செய்து காட்டினார்.
ஓகே சார், இந்த ப்ரெஸ் அட்ரஸ் நம்ம பார்த்தோம். அதாவது இராணுவ அதிகாரிகள் வந்து ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து 2 பெண்களை வந்து பேச வச்சுருந்தாங்க. அதுக்கு பின்னாடி எதுவும் காரணம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
பாகிஸ்தான் இராணுவத்துக்கு இது ஒரு புத்தி புகட்டும் விதம். அதாவது நீங்கள் உங்கள் இராணுவத்தில் ஆண்மகன்கள் இருந்தாலும் அவர்கள் ஆண்மகன்கள் போல் செயல்படுவதில்லை. எங்கள் நாட்டில் பெண்கள் கூட வீரம் மிக்கவர்களாகவும் வலிமை மிக்கவர்களாகவும் போர் தந்திரங்களையும் போர் யுக்திகளையும் நன்கு புரிந்து கொண்டு செயல்படுத்தக்கூடிய திறன் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று உலகத்துக்கு எடுத்துக்காட்டும் வகையில் 2 அதிகாரிகளை அனுப்பினார்கள். அதிலும் இன்னொரு உள்கருத்து உண்டு. ஒரு பெண் அதிகாரியானவர் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர், இன்னொரு பெண் அதிகாரியானவர் இந்து சமூகத்தை சேர்ந்தவர். asim munir என்ன சொன்னார்? இந்துக்களும் முஸ்லிம்களும் அதனால் வேறு, இதனால் வேறு, இது இது அதால் அதால், உணவு வேறு, நம் கலாச்சாரம் வேறு, மொழி வேறு, மதம் வேறு, அது வேறு, இது. இந்திய படைகளில் colonel Qureshi, colonel Singh, I mean wing commander Singh, 2 பேரும் கொடுத்த பிரீஃபிங்கில் எதுவும் வேறல்ல, நாட்டுப்பற்று ஒன்றுதான்.
அது பாகிஸ்தானில் வேணால் வேற இருக்கலாம், இந்தியாவில் ஒன்று தான்.
இந்தியாவில் நாட்டுப்பற்று ஒன்றுதான் முக்கியம், மற்ற வேறுபாடுகள் எல்லாம் புறந்தள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான். என் நாட்டில் தேவையில்லாத பிரச்சனையை நீ ஏற்படுத்த நினைத்தால் நீ பிரச்சனையில் சிக்கிக்கொள்வாய் என்பதற்கு இது ஒரு நிதர்சனமான உண்மையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். It's a one form of psychological warfare.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வியூகம். அதாவது நீங்கள் வந்து ரகசியங்களை சொல்ல மாட்டீங்க, அது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனாலுமே இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு 10% வந்து வெளியே விட்டுருக்காங்கன்னு சொல்கிறீங்களா சார்? இதுல இருந்து நம்மளோட வியூகம் இதுதான் அப்படின்னு நீங்கள் ஏதாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை எங்களுக்கு ஷேர் பண்ண முடியுமா?
வியூகம், இந்த கவர்மெண்ட்டோட வியூகம் என்னவென்றால், இது யார் தாக்கினார்கள், அந்த தாக்குதல் செய்வதற்கு கருவிகளாக பயன்படுத்தியவர்களை அந்த கருவிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும்.
ம்.
இராணுவத்தையும் அந்த தீவிரவாத அமைப்புகளையும் இரண்டாக பிரித்து பார்த்து அந்த தீவிரவாத அமைப்புகளை செயல்படாமல் செய்ய வேண்டியதுதான் முதல் கடமையாக இந்த அரசாங்கம் பார்த்தது.
ம்.
இவர்கள் ஏவல் படைகள்.
இன்னும் சொல்லப்போனால் ஏவல் ஓநாய்கள். இந்த ஏவல் ஓநாய்களை அப்புறப்படுத்தினால் பாகிஸ்தான் இராணுவமானது எந்த விதமான செயல்பாடுகளில் ஈடுபடும், அதால் கோபம் அடைவார்களா, என்ன செய்ய போகிறார்கள், அவர்களின் நிலைப்பாடு எப்படி இருக்கும், இதையெல்லாம் நாம் கவனிப்போம். ஸோ பாகிஸ்தானோட கிரெடிபிலிட்டியும் பாகிஸ்தானோட தன்மையும் டெஸ்ட் பண்ணுறதுக்கான சமயம் இது. உலக நாடுகளிடையே நாம் செய்தது சரி என்று நாம் நம்மை காட்டிக்கொள்ள வேண்டும் என்றால், யார் இந்த தாக்குதலை செய்தார்களோ அவர்களை நாம் பழி வாங்கினோம் என்று உலகத்துக்கு நாம் எடுத்துக்கூற விதமாக இதை செய்துள்ளோம். ஸோ உலக நாடுகள் நீ தீவிரவாதிகளை அடிப்பதை விட்டு பாகிஸ்தான் இராணுவத்துக்கிட்ட நீ சண்டைக்கு போனோன்னா அது போரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் இன்னும் இப்போ சொல்ல முடியாது. அதனால்தான் தீவிரவாத அமைப்புகள் வந்து இராணுவத்துக்கு நெருங்கிய அவர்கள் கேம்புகள் வந்து இராணுவ கண்டோன்மெண்ட்டுகள், இராணுவ தளவானங்கள் அதுக்கு நெருங்கிய இடத்தில் இருந்தால் கூட அதையும் இதையும் பிரித்து பார்த்து துல்லியமாக அந்த அந்த தாக்குதலானது எவ்வளோ ஏரியா எவ்வளோ விரிந்திருக்கு பாருங்க. பாவல்பூர் எங்க இருக்கு, கிட்டத்தட்ட முசாஃபராபாத் எங்க இருக்கு, பல நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. அவ்வளோ கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பகுதி, இத்தனை பகுதிகளில் துல்லியமாக தாக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னா, அப்போ இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் பண்ண ப்ரிப்பரேஷன் இல்லை. இந்த வந்து சொன்னாங்களே இந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸ், அந்த லேடி ஆஃபீஸர்ஸ், அந்த கர்னலும் சரி அந்த விங் கமாண்டரும் சரி, அவர்கள் வந்து யாரோ கற்றுக் கொடுத்து வந்து பேசியவர்கள் அல்ல. அவர்கள் அந்த இடத்தில் இருந்திருந்தால் அந்த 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 தாக்குதலானது எப்படி செயல்முறை படுறது என்று அவர்கள் கவனித்திருந்தால் மட்டுமே இங்கே வந்து பேச முடிந்திருக்க முடியும்.
படுத்தப்பட்டு இருக்கும்.
இல்லை என்றால் அவர்களால் பேச முடியாது. ஒன்று. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், நீங்க மறக்கக்கூடாத பாயிண்ட் என்னன்னா, இந்த தாக்குதல் நடந்த விதமானது அதை முழுமையா எப்படி செயல்படுத்தினாங்கன்னு நீங்க உத்து கவனிச்சிங்கன்னா, இந்தியா வந்து எங்க எல்லைக்குள் நுழைந்து விட்டார்கள், அத்துமீறி விட்டார்கள் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு பழிச்சொல் சொல்லக்கூட வழி இல்லாமல் செய்து விட்டோம்.
ஏன்னா நம்ம அவங்க எல்லைக்கு பக்கத்திலேயே போகல.
ஸோ இப்போ பாகிஸ்தான் வந்து பதிலடிக்க நம்ம எல்லைக்குள்ள நுழைஞ்சாங்கடான்னா அப்போ அவங்கள அடிக்கிறதுக்கு அவங்களே நம்மளுக்கு சான்ஸ் கொடுக்குற மாதிரி ஆயிடும். ஸோ வியூகம் வகுத்திருப்பது எப்படி என்றால், நம் இராணுவ பலத்தை கொண்டு துல்லியமாக தாக்குவது, முக்கியமான அவர்களின் தாவரங்களை விரிவாக ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதி வரை அவர்கள் முக்கிய இடங்களை தாக்குவது, நிலைக்குலைய செய்வது, தீவிரவாத குழுக்களை நிலைக்குலைய செய்வது. இதனால் அவர்களை ஏவிவிடும் இராணுவம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பது அடுத்த கட்டம். அதை இப்போ நாம் கவனித்துக் கொண்டு இருக்கிறோம். அவர்கள் என்ன செய்வார்கள், என்ன செய்ய முடியும், அவர்கள் எதை செய்தாலும் உலக நாடுகள் அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருப்பார்கள். இப்போ அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு லிமிட்டட் ஆப்ஷன்ஸ் தான் இருக்கு. ஸோ முழு நேர போரா மாற்ற போறாங்களா, இல்லை இது அணு ஆயுத போரா மாற்ற போறாங்களா, இல்லை இந்தியாக்குள்ள அத்துமீறி தாக்க போறாங்களா, எது பண்ணாலும் பழி பாகிஸ்தான் மீது விழுமே தவிர்த்து இந்தியா தப்பு செய்த நாடாக இருக்காது உலகத்தின் பார்வை.
சார், இன்னொன்று என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலர் எப்பவுமே இந்திய அரசு எது பண்ணாலுமே எதிர்ப்பாக பேசக்கூடிய நிறைய நபர்கள் இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க சொல்லக்கூடிய கருத்து, அவங்கள பேரை நான் சொல்ல விரும்பலை. பார்த்தீங்களா, இந்தியா வந்து பாகிஸ்தானில் போய் போட்ட அந்த குண்டோட விலை 2.5 கோடி ரூபா, இந்திய பொருளாதாரத்தை இப்படி ஆக்குறாங்களே, இதனால இந்திய பொருளாதாரம் தான் சரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சிலர் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் உங்களுடைய பதிலடி என்னவா இருக்கும்? உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
26 குடும்பங்கள் அவர்களின் ஜீவாதாரத்தை இழந்துள்ளன. கணவர்களை, தந்தைகளை, குழந்தைகள் இழந்துள்ளன. அப்போ அவர்கள் அதற்கு விலை இவர்களால் கட்ட முடியுமா? இது மாதிரி தற்குறிகளுக்கு என்னோட ஒரே பதில், தயவு செய்து சொல்கிறேன், பேசு தமிழா பேசியும் கேட்டுக்கொள்கிறேன், எல்லா இந்திய குடிமகன்களையும் கேட்டுக்கொள்கிறேன், குடிமகள்களையும் கேட்டுக்கொள்கிறேன், பணம் திரட்டி இது போன்ற பச்சோந்திகளையும் அந்நிய கைக்கூலிகளையும் ஒன்வே டிக்கெட் மூலம் பாகிஸ்தானுக்கு அனுப்பிவிடலாம். அங்கே போய் என்ன வேணாலும் பேசட்டும். இந்த நாட்டின் மக்கள் மீது கை வைத்தால், இந்த நாடு மக்களை பாதுகாக்க தவறினால் அதோட ஒரு பொருளாதார வீழ்ச்சியை நாம் சந்திக்க முடியாது. Kashmir லேருந்து அன்னைக்கு அட்டாக் நடந்தப்போ எத்தனை பேர் வந்து ஃப்ளைட்ஸை கேன்சல் பண்ணிட்டு ரூம்ஸை கேன்சல் பண்ணிட்டு வந்தாங்க யோசிச்சு பாருங்க. Kashmir ஓட பொருளாதாரம் எவ்வளோ விழுந்தது, டூரிசம் எவ்வளோ விழுந்தது, அதோடையா இது பெருசு? பல கோடி ரூபா அதில் லாஸ் ஏற்படலையா?
அது ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், அதே மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு.
இந்தியா முழுவதும் அவங்க தீவிரவாதம் நடத்தி இந்தியா முழுவதும் இந்தியர்களை கொல்ல வேண்டும் நினைக்கிறாங்களே. நம்ம ஊர்ல தீவிரவாதம் நடந்துட்டு இருந்தா யாரா கம்பெனி வைப்பானா சார்? வீடை நீங்க எவ்வளோ நல்ல வீடை கட்டினா கூட வீடு ஃபுல்லா நீங்க வெள்ளியும் தங்கமும் வைரமும் வைடூரியத்துல ஃபுல்லா நிரப்பி வச்சா கூட கதவை வந்து இரும்பால தானே சார் பண்றீங்க. அப்பேற்பட்ட பேங்க்குக்கு லாக்கர் டோர் கூட இரும்புல தானே சார் பண்ணி வச்சிருக்காங்க, தங்கத்திலேயா பண்ணி வச்சிருக்காங்க? பண்ண மாட்டாங்கல்ல. பாதுகாப்பு என்பது அப்படிதான். பாதுகாப்புக்கு செலவு செய்ய தவறும் எந்த நாடும் எந்த வீடும் பாதுகாப்பாக இருந்ததாக சரித்திரம் இல்லை.
இப்பேற்பட்ட நபர்களுக்கு one way ticket to Pakistan, that's my solution.
Okay sir, எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஜெய்ஹிந்த். நன்றி.
ஜெய்ஹிந்த்.